மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.
வணக்கம். பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மகாராஷ்டிரா என்று சொல்லக்கூடிய மாநிலம் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது என்பது நமக்கு நல்லா தெரியும். இந்த நேரத்தில் நேற்றைய தினம் மகாராஷ்டிர சட்டமன்றத்தில் ஒரு மசோதா தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது பாஜக அரசால். அந்த மசோதாவினுடைய பெயர் என்ன தெரியுமா? ஜன் சுரக்ஷா மசோதா, அதாவது சிறப்பு பொதுமக்கள் பாதுகாப்பு மசோதா. அதாவது பொதுமக்களை இவர்கள் காக்கப் போகிறார்களாம், பாதுகாக்கப் போகிறார்களாம். மக்களைத்தான் ஆர்எஸ்எஸ் பாஜகவிடமிருந்து காக்க வேண்டும். இவர்கள் இப்படி ஒரு ஒரு சட்டத்தை இந்த பெயரில் எதற்காக கொண்டு வருகிறார்கள் அப்படிங்கிறத நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டியிருக்கு. இது தொடர்பாக மகாராஷ்டிராவினுடைய மிக முக்கியமான அரசியல்வாதிகள் எல்லாம் ஒரு பேரபாயத்தை சுட்டி காட்டுகிறார்கள். இந்த சட்டம் மட்டும் அமல்படுத்தப்பட்டால் காவல்துறையில் இருக்கக்கூடிய கடைசி நிலையில் இருக்கக்கூடிய ஒரு காவல்துறை நபருக்கு கூட மிகப்பெரிய அதிகாரம் குவிந்துவிடும். யாரை என்ன வேண்டாலும் சர்வசாதாரணமாக தூக்கி உள்ள போட்டுடலாம். அதாவது நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கு மகாராஷ்டிராவை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பாஜக அரசு கொண்டு வரக்கூடிய கொள்கைகளுக்கு எதிராகவோ அல்லது அவர்களுடைய நடவடிக்கைகளுக்கு எதிராகவோ அல்லது அவர்களுடைய மக்கள் விரோத செயல்களுக்கு எதிராகவோ யாராவது சிறிதாக அசைந்தால் கூட தூக்கி உள்ள போட்டுடலாம். எத்தனை தெரியுமா? ஏழு ஆண்டு சிறை, பிணையெல்லாம் கிடையாது. ஏழு ஆண்டு சிறை, ஐந்து லட்சம் ரூபாய் அபராதம். ஆனால் தேவேந்திர பட்னாவிஸுக்கும் இதை பார்த்து சிரித்து கொண்டிருக்கக்கூடிய மோடி அமித்ஷாவுக்கு நான் சொல்றேன், உங்களுடைய சிறைகள் அவ்வளவு பெரிதெல்லாம் கிடையாது, எங்கள் மக்கள் அதை விட பெரிதானவர்கள் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா நல்லது. இப்போ என்ன அப்படின்னா, நீங்கள் மகாராஷ்டிராவில் மட்டும் அல்ல, நீங்கள் அமித்ஷா சொல்றாரு சில தினங்களுக்கு முன்பு, அதாவது வடகிழக்கு மாநிலங்கள் வட இந்தியாவில் இருக்கக்கூடிய நக்சலைட்டுகளை எல்லாம் இன்னும் ஒரு வருஷத்துல நாங்கள் ஒழிச்சிருவோம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏராளமான நிகழ்வுகள் வந்து வடகிழக்கு மாநிலங்கள் வட மாநிலங்கள் நடக்கு. இத்தனை நக்சலைட்டில் கொண்டுட்டாங்க, இத்தனை நக்சலைட்டுகளை சுட்டு கொண்டாங்க, அவங்க சரணடைஞ்சிட்டாங்க, இப்படிப்பட்ட செய்திகளெல்லாம் வந்துட்டு இருக்கு. ஆனால் பல ஊடகங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நக்சலைட்டுகள் என்கிற பெயரில் ஏராளமான பழங்குடி மக்கள் கொல்லப்படுகிறார்கள், இயற்கை வளங்களை கொள்ளையடிப்பதற்காக அதானிக்கு உதவி செய்வதற்காக பல்வேறு திட்டங்களை ஆர்எஸ்எஸ் பாஜக தீட்டிக் கொண்டிருக்கிறது, அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் இது நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நமக்கு தெரியும், அமித்ஷாவால் ஒரு மணிப்பூர் கலவரத்தோட கட்டுப்பாட்டில் கொண்டு வர முடியல. அமித்ஷா உள்துறை அமைச்சராக பொறுப்பேற்றது வரைக்கும் இந்தியாவில் எவ்வளோ பெரிய கலவரங்கள் வந்திருக்கு, ஏதாவது எல்லாம் வேடிக்கை பார்த்து அது எதுவும் பண்ண முடியல. நமக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும் இல்லையா? டபுள் இன்ஜின் சர்க்கார்னு சொல்லிட்டு வந்து எவ்வளவு பெரிய மோசமான நிலைக்கு இன்னைக்கு இந்தியாவுடைய சட்ட ஒழுங்கு இருக்கிறது அமித்ஷாவினுடைய உள்துறை அமைச்சகத்தின் கீழ் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இப்போ இந்த நேரத்தில் மகாராஷ்டிராவில் இப்படி ஒரு சட்டம் சட்டத்தை வந்து கொண்டு வர்றதுக்கு தீர்மானம் போட்டிருக்காங்க. சட்டம் நிறைவேறும். ஏன்னா உங்களுக்கு தெரியும், பெரும்பாலான இடங்களில் பாஜக வெற்றி பெற்றிருக்கிறது, பெரும்பான்மை அவங்களுக்கு இருக்கிறது, அது சட்டம் வந்து பாஸ் ஆகிடும். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இன்னைக்கு மகாராஷ்டிராவில் பார்த்தீங்கன்னா விவசாயிகள், இளைஞர்கள், மாணவர்கள், பல்வேறு சா சாதி அமைப்புகள், இவங்களுக்கெல்லாம் தங்களுடைய பிரதிநிதித்துவம் இல்லை, தங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, தங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி வீதிகளில் இறங்கி போராடக்கூடிய ஒரு ஒரு களமாக இன்றைக்கு மகாராஷ்டிரா மாறி வருகிறது. இதை பார்த்து பயந்த ஆர்எஸ்எஸ் தேவேந்திர பட்னாவிஸிற்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு திட்டம் தான். ஏன்னா மக்களை பார்த்து பயப்படுபவர்கள் இப்படிப்பட்ட விஷயங்களை கொண்டு வந்து கொண்டே இருப்பார்கள் இல்லையா? நீங்கள் என்னன்னா இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வரது மூலம் இனி எவனும் பேசக்கூடாது, நாங்கள் சொல்கிறதா சட்டம், எங்களை எதிர்த்து நீ ஏதாவது பண்ணனா நடக்கிறதே வேற. ஆமாம், இதுக்கு ஒரு பேர் வேற போட்டிருக்காரு, ஜன சுரக்ஷ மசோதா. எவ்வளோ பாருங்க, மக்களுடைய பாதுகாப்பு வந்து இன்னைக்கு பாஜகவுடைய கைகளில் கிடையாது. பாஜக கிட்ட இருந்து மக்களை எப்படி பாதுகாப்பது அப்படின்னு எல்லாரும் ரூம் போட்டு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் இவன் ஒரு பேரை வச்சு கொண்டு வரா, நகர்ப்புற நக்சல்களை ஒடுக்குவோம் அப்படின்னு சொல்றான். நீங்க அமித்ஷா பேசுறாரு, தேவேந்திர பட்னாவிஸ் ஒரு சட்டம் கொண்டு வராரு, யோகி ஆதித்யநாத் ஒன்று சொல்றாரு. இன்னைக்குள்ள பத்திரிகையில நீங்க பாருங்க, யோகி ஆதித்யநாத் என்ன சொல்றாரு? உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மிக மோசமான நபர்களெல்லாம் நாங்கள் இவ்வளவு நாள் எல்லா மாவட்டத்தில் இருக்கிறவங்களை மாஃபியா கும்பல்களெல்லாம் அழிச்சிட்டோம், அழிச்சு நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொல்றாரு. நமக்கு தான் சர்வசாதாரணம், நமக்கு தான் தெரியுதே உத்தரப்பிரதேசத்தில் வந்து கொண்டிருக்கக்கூடிய செய்தி இல்லையா? ஒரு வாரத்தில் ஒரு நாளாவது அங்கே ஒடுக்கப்பட்ட பெண்களுடைய நிலைமையை பற்றி செய்தி வராத நாட்கள் இருக்க முடியுமா? அப்போ அந்த அளவிற்கு மோசமாக சட்ட ஒழுங்கு சீர்குலைந்திருக்கிறது யோகி ஆதித்யநாதனுடைய உத்தரப்பிரதேசத்தில் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இவங்க மக்களை ஏமாத்துறதுக்கு இப்படிப்பட்ட சட்டங்களை கொண்டு வருவது, இதன் மூலம் மக்களை ஒடுக்குவதற்கு, பயமுறுத்துவதற்கு இவர்கள் முயற்சி செய்கிறார்கள். ஆனால் இதற்கெல்லாம் இந்திய மக்கள் பயந்து விடுவார்களா? கிடையாது. நீங்கள் இவங்களுக்கு எதிரான பெரிய போராட்டம் ஒன்றும் இல்லை. தமிழ்நாட்டில் நடந்த ஜல்லிக்கட்டை பற்றி எச் ராஜா என்ன சொன்னான்? எச் ராஜா என்ன சொன்னான்? அவன் இதே மாதிரி சொல்கிறானுங்க. உள்ள எல்லாம் வந்து பயங்கரவாதிகள் ஊடுருவாங்க, நக்சல்கள் ஊடுருவானுங்க, அந்த பயங்கரவாதி இந்த பயங்கரவாதி அப்படி இப்படின்லாம் சொன்னான். சொன்னானா இல்லையா அவன்? அப்புறம் அவனை ஓட ஓட விரட்டினாங்க தமிழ்நாட்டு மக்கள் இல்லையா? இதெல்லாம் நடந்தது. இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, மகாராஷ்டிராவினுடைய நிலைமைங்கிறது இன்னும் மோசமாக இருக்குது. இப்போ நேற்றைய தினம் உங்களுக்கு தெரியும், பெரும்பாலும் எல்லா ஊடகங்களிலும் வந்த செய்தி, குணால் கம்ரான்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்டாண்டப் காமெடியன், அவர் வந்து ஷிண்டே அப்படின்னு சொல்லக்கூடிய சிவசேனா கட்சியை சார்ந்தவரை ஒரு தேச துரோகி, துரோகி அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றார். அவர் சொல்லிட்டு எந்த ஸ்டுடியோவில் இருந்து சொன்னாரோ அந்த ஸ்டுடியோவில் உடனே இவனுங்க வந்து என்ன பண்ணுறான்னா, பிஜேபிக்காரன் சிவசேனாக்காரன்லாம் உள்ளே போய் அட்டாக் பண்ணி அதை வந்து நாசம் பண்ணுறான். பிறகு அந்த ஸ்டுடியோனுடைய ஒரு பகுதி வந்து அனுமதி இல்லாமல் கட்டப்பட்டிருக்குன்னு சொல்லி இடித்து தள்ளின காட்சியெல்லாம் பார்த்தோம். அது மட்டும் இல்லை, நாக்பூர் கலவரத்திற்கு ஆர்எஸ்எஸ் பாஜக தான் காரணம்ங்கிறது சிறு குழந்தைகளுக்கு கூட தெரியும். அங்கே ஒரு அப்பாவியாக இருக்கிற ஒரு முஸ்லீமுடைய வீடை போய் புல்டோசரை வச்சு இடித்து தள்ளி இருக்கிறாங்க. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இவையெல்லாம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் இப்போ இப்படி ஒரு மசோதாவை தாக்கல் செய்திருக்கிறார்கள். அப்போ எவ்வளோ பெரிய ஆபத்து அப்படிங்கிறது மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய மக்களுடைய நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்போ என்ன அப்படின்னா, இதை எல்லாரும் ஒன்று சேர்ந்து இதை எதிர்த்து களத்தில் நிற்க வேண்டிய காலத்தின் கட்டாயம் வந்துருச்சு. இல்லை என்றால் இது அப்படியே படர்ந்து வரும். இது அடுத்தது ஒவ்வொரு மாநிலம் மாநிலமாக வரும். இவர்கள் சொல்கிறார்கள் அல்லவா, ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வர்றாங்க இல்லையா, ஒரே மொழி இதுக்கெல்லாம் வர்றாங்க இல்லையா. இப்போ என்ன அப்படின்னா, நம்முடைய இந்தியா என்று சொல்லக்கூடிய கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படையில் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்திய நாட்டில் இதுபோன்ற மக்கள் விரோத சட்டங்களை இயற்றுவதன் மூலமாக மக்களை முழுமையாக அடக்கி வைப்பதற்கு ஆர்எஸ்எஸ் பாஜக கூட்டம் முயற்சி செய்கிறது. அதை இந்திய ஜனநாயகத்தை நம்பக்கூடிய கட்சிகளும் சரி மக்களும் சரி ஓரணியில் திரண்டு எதிர்க்க வேண்டியது காலத்தினுடைய கட்டாயம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்க தான் தெரியும்.